ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், போன வீடியோவில் சூழ்நிலையியல் தகவ அமைவுகளில் வந்து நம்ம நீர்வாழ் தாவரங்கள் எந்த மாதிரி தகவ அமைப்பை பெற்றுள்ளது அப்படின்னு பார்த்தோம். அதாவது நீரில் வாழக்கூடிய தாவரங்களுக்கு அதனுடைய புற அமைப்பு மற்றும் உள்ளமைப்பில் எந்த மாதிரி தகவ அமைவுகள் இருந்துச்சு, அது இருந்ததுனால தான் அந்த இடத்துல வந்து நீர்வாழ் தாவரங்கள் நன்கு வாழ முடிஞ்சது. ஸோ அதே மாதிரி இப்போ நம்ம பார்க்க போகிறது வறண்ட நில தாவரங்கள். அதில் என்ன மாதிரி இருக்குது, வறண்ட நில தாவரங்களுடைய பண்புகள் என்ன, அதனுடைய புற அமைப்பில் எப்படி தகவ அமைப்பு பெற்றிருக்குது, அதே மாதிரி உள்ளமைப்பினுடைய தகவ அமைப்பு எப்படி பெற்றிருக்குது. இந்த மாதிரி தகவ அமைப்பை பெற்றிருந்தால்தான் அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி அந்த தகவமைப்பு இருந்தால் தான் அந்த தாவரங்கள் என்ன செய்ய முடியுமா, வாழ முடியும். இல்லை நான் அந்த மாதிரி தகவ அமைப்பெல்லாம் பெற மாட்டேன் அப்படின்ட்டு அந்த தாவரங்கள் இருந்தால் என்ன செய்ய முடியாது, உயிர் வாழ முடியாது. புரியுதுங்களா? இப்போ நீரில் வாழக்கூடிய தாவரங்கள் அந்த நீர் நீரில் வாழ்கிறதுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தகவமைப்பை பெற்றிருக்குது, அதனால் வாழுது. அதே மாதிரி தான் வறண்ட நில தாவரங்களும். இப்போ வறண்ட நில தாவரங்கள் அப்படின்னா அதிலே பதில் இருக்குது. அதாவது அங்கே உலர் அல்லது வறண்ட நிலச்சூழலில் வாழக்கூடிய தாவரங்கள். வறண்ட நிலச்சூழல்னால் என்ன அர்த்தம்? பாலைவனம்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, புரியுதுங்களா? அதாவது மழையே இருக்காது, மழையே அதிகமாக பெய்யாது, நீர் பற்றாக்குறையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏரியாவில் இருக்கக்கூடிய தாவரங்கள் வறண்ட நில தாவரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையாக சொல்லுவாங்க. வறண்ட நில தாவரங்களை அந்த வாழிடத்தை என்ன செய்கிறாங்க, இரண்டு வகைகளாக பிரிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒன்று வந்து இயல் நிலை வள வறட்சி, இன்னொன்று வந்து செயல் நிலை வறட்சி அப்படிங்கிறாங்க. அது என்ன சார் இயல் நிலை வறட்சி அப்படின்னா, இந்த வாழிடங்களில் பார்த்திங்கன்னா காணப்படக்கூடிய மண் குறைந்த மழையளவு பெறுவதாலும் நீரை குறைந்த அளவில் சேமிக்கும் திறன் கொண்டுள்ளதாலும் மண்ணானது சிறிதளவு நீரையே பெற்றுள்ளது. புரியுதுங்களா? இது வந்து என்னென்னா பாலைவனம். சுருக்கமாக சொன்னோம்னா இது என்னது, பாலைவனம். ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா மண் வந்து என்ன செய்யும், அங்கே குறைந்த மழையளவு தான் பெறும். மழை வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் பாலைவனத்தில். அதே மாதிரி அப்படியே மழை பெஞ்சாலும் அந்த நீரை வந்து என்ன செய்யுமா, சேமித்து வைக்க முடியாது. அது என்ன செய்யுமா, நீரை குறைந்த அளவில் சேமிக்கும் திறன். அதான் என்ன அர்த்தம், தண்ணி கீழே இறங்கி போயிட்டே இருக்கும். அதுதான் வந்து அந்த இயல்நிலை வறட்சி அப்படிம்பாங்க. இன்னொன்று செயல்நிலை வறட்சி. இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா இருக்கும், தேவைக்கு அதிகமான நீர் இருக்கும். நல்லா வச்சுங்க, அதிகமான நீர் இருக்கும். இருந்தாலும் இந்த மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா புழைவெளிகள், அதாவது மண் துகள்களுக்கிடையே காணப்படக்கூடிய அந்த இடைவெளிகள், அதுதான் புழைவெளிகள்பாங்க. அது வந்து என்ன இருக்காது, இதில் இருக்காது. மண் துகள்களுக்கு இடையே இடைவெளி காணப்படாது. அப்போ இடைவெளி இல்லைன்னா என்னாகும், அந்த மழை பெய்கிற நீர் என்னாகும், அப்படியே கீழே உள்ளே இறங்காது. அப்படி மண் துகள்களுக்குள்ள இடையில கீழே இறங்குனா தான் தாவரங்கள் என்ன செய்யும், அது அதை உறிஞ்ச முடியும். புரியுதுங்களா? இப்போ இது உள்ளே இறங்காமல் மேலே அப்படியே ஒரு தரைக்கு மேலேயே தண்ணி நின்றுட்டே இருந்தால் அது பயனா? பயனே கிடையாது. அதனால் இந்த நீரை வந்து என்ன செய்ய முடியாது, வேர்கள் வந்து உறிஞ்சி கொள்ள முடிவதில்லை. ஏன்னா ஏற்கனவே படிச்சிருக்கோம், அந்த தாவரத்தினுடைய வேர் வந்து மண் துகள்கள் அந்த இடைவெளி அங்கே இருக்கக்கூடிய அந்த நீரை தான் உறிஞ்சுது. ஆனால் இங்கே மண் துகள்கள் இடையே என்ன இல்லை, இடைவெளி இல்லை, அதனால் நீரும் இல்லை. அப்போ என்ன செய்ய முடியாது, இங்கே நீரும் உறிஞ்ச முடியாது இந்த வேர்கள். அப்போ அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து பார்த்திங்கன்னா உவர் மற்றும் அமில மண்ணில் வாழும் தாவரங்கள் இதுக்கு எடுத்துக்காட்டு. உவர் மற்றும் அமில மண் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்படுது அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? சரி, இப்போ வறண்ட நிலத்தாவரங்கள் தக அமைவு அடிப்படையில் இந்த வறண்ட நிலத்தாவரங்களை எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க? மொத்தம் வந்து மூன்று வகைகளாக பிரிக்கிறாங்க. என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம், ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா குறுகிய காலம் வாழும் ஒரு பருவ தாவரங்கள். ரெண்டாவது வந்து சதைப்பற்றுடைய, அதாவது நீரை சேமித்து வைக்கக்கூடிய தாவரங்கள். மூணாவது வந்து சதைப்பற்றற்ற நீரை சேமிக்க இயலாத தாவரங்கள் அப்படின்னு மூணு வகையாக பிரிக்கிறாங்க. புரியுதுங்களா? இப்போ ஒன் பை ஒன்னாக அதையும் பார்ப்போம். குறுகிய காலம் வாழும் ஒரு பருவ தாவரங்கள் ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதிலே பதில் இருக்குது. குறுகிய காலம்னு என்ன அர்த்தம்? கொஞ்ச நாள் தான் வாழும், அதாவது ஒரு பருவம். ஒரு பருவம்னு என்ன அர்த்தம்? அந்த விதை முளைச்சு வளர்ந்து பூ பூத்து காய் கனி விதை இதெல்லாம் கொடுக்கறது ஒரே வருஷத்தில் முடிஞ்சு போயிடும். ஒரு பருவம் ஆறு மாதமோ ஒரு வருஷமோ மொத்தத்தில் ஒன் இயர்க்குள்ளே அதனுடைய இதே முடிஞ்சு போயிடும் வாழ்க்கையே. அது குறுகிய காலம் வாழும் ஒரு பருவ தாவரம். அடுத்து சதைப்பற்றுடைய அல்லது நீரை சேமித்து வைக்கக்கூடிய தாவரங்கள், அது உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து சப்பாத்தி கிள்ளி பார்த்துருப்பீங்க, நீரை வந்து சேமித்து வைக்கும், புரியுதுங்களா? அது ஒரு வகையான தாவரம். இன்னொன்று வந்து சதைப்பற்றற்றது. இதில் வந்து பார்த்திங்கன்னா தாவரத்தினுடைய பாகங்கள் வந்து சதைப்பற்று இல்லாமல் குச்சி குச்சியாக இருக்கும், முள்ளு முள்ளாக இருக்கும். ஆனால் அதனால் என்ன செய்ய முடியாது, இதை நீரை சேமிக்க இயலாத தாவரங்கள். சதைப்பற்றாக இருந்தால் அதில் சேமித்து வைக்குது சப்பாத்தி. ஆனால் இது வந்து குச்சி குச்சியாக இருக்கிற நீரை சேமிக்க வைக்க முடியுமா? முடியாது. அப்போ நீரை சேமிக்க இயலாத தாவரங்கள் அப்படின்னு மூணாக பிரிச்சிருக்காங்க. சரி, இதில் குறுகிய தாவரம் காலம் வாழக்கூடிய தாவரத்துக்கு எடுத்துக்காட்டு இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஆஞ்சிமோன் மெக்சிகானா, குறுகிய காலம் வாழும் ஒரு பருவ தாவரம். இந்த தாவரம் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, ரோட்டோரத்தில் மஞ்சள் கலரில் அந்த பூ பூக்குது. அப்படியே இலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குது, உங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படியே சைடில் வந்து பார்த்திங்கன்னா முள்ளு முள்ளாக இருக்கும் பார்த்திங்களா? இந்த தாவரம் ஒரு குறுகிய காலம் வாழக்கூடிய ஒரு ஒரு பருவ தாவரம், புரியுதுங்களா? இது வந்து உங்களுக்கு குறுகிய, இது வந்து வறட்சியை வந்து என்ன செய்யும், நிலையை தவிர்க்கும். ஏன்னா ஒரு வருஷம் அப்படிங்கிறப்ப அந்த மழை பெய்கிற காலத்தில் என்ன பண்ணுமா, டக்குன்னு அந்த விதை முளைச்சி என்னாகும், தண்டு இலையெல்லாம் உருவாகி பூ பூத்து காய் காய்ச்சி கனி காய்ச்சி வந்துடும். அடுத்து வரக்கூடியது வறட்சி, மழை இருக்காது அப்படின்னா அதுக்குள்ளேயே தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுட்டு எஸ்கேப் ஆயிடுது. அதுதான் என்ன சொல்லுவாங்க, இதுக்கு பேர் வறட்சி நிலையை தவிர்க்கும், அதை சமாளிக்கும் தாவரங்கள் எனப்படுகிறது. இது குறுகிய காலத்தில் என்ன ஆகுதுங்கிறாங்க, அதனுடைய வாழ்க்கையை முடிச்சுக்குது. அதாவது வறட்சி நிலையை தவிர்க்குது. வறட்சி வர்றதுக்கு முன்னாடியே அதை என்ன பண்ணிக்குது, அது தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்குது. அதுதான் இதில் சொல்கிறது. அடுத்து நம்ம இதில் பார்த்திங்கன்னா அந்த தாவரம் வாழ்க்கை சுழற்சியினை முடித்து கொள்கிறது. ஏற்கனவே சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் இது உண்மையான வறண்ட நில தாவரங்கள் இல்லை. அப்போ இதை வந்து நம்ம என்ன சொல்ல முடியாது, உண்மையான வறண்ட நில தாவரங்கள் இல்லையா. வறட்சியவே இது வந்து என்ன பண்ணல, தாங்கிறதுக்கு ரெடி ஆகலை. அப்போ இது உண்மையான வறட்சியை தாங்கக்கூடிய நெ வறண்ட நில தாவரம் கிடையாது. ஏன்னா எஸ்கேப் ஆகிடுது, தப்பிச்சு கொள்ளுது. எடுத்துக்காட்டு அந்த அர்ஜிமோன் அப்படிங்கிற தாவரம் உங்களுக்கு அதில் எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சரி, அடுத்து அதில் வந்து ட்ரிபிள் எஸ் இதெல்லாம் வந்து எடுத்துக்காட்டுன்னு ட்ரிபிள் எஸ், டெப்ரோசியா தெப்ரோசியா, அர்ஜிமோன், அப்புறம் என்னது மெல்லுக்கோ, இதெல்லாம் தாவரங்கள். அடுத்து சதைப்பற்றுடைய அல்லது நீரை சேமித்து வைக்கக்கூடிய தாவரம். சதைப்பற்றுன்னு என்ன அர்த்தம்? உள்ள நீர் சேமித்து வச்சுருக்கனால தான் அது சதைப்பற்றுடையதாக இருக்குது, தடிமனாக இருக்குது. இது வந்து என்னன்னா வறட்சியை வந்து சமாளிக்கும் திறனுடைய தாவரங்கள். வறட்சியை சமாளிக்கும். ஏன்னா மழை பெய்யறப்ப அந்த நிலத்தில் கூடிய ஈர நீ ஈர அதனுடைய நீரை வந்து என்ன ஆகுது, உறிஞ்சி அந்த உடலினுடைய பாகங்களில் என்ன பண்ணுது, சேமித்து வைக்குது. புரியுதா? இந்த தாவரங்கள் வந்து வறட்சியின் போது அதன் உடல பகுதிகளில் நீரை வந்து சேமித்து வைத்து கொள்வதுடன் கடுமையான வறட்சி நிலைகளை எதிர்கொள்ள சிறப்பான சில தகவ அமைவுகளை பெறுகிறது. வறட்சி காலத்தில் அதை சமாளிக்கிறதுக்கு அதனுடைய தாவரத்தினுடைய அந்த உடல் பகுதியில் சில தகவ அமைவுகள் பெற்றுள்ளன. அதனால தான் அந்த தாவரங்கள் வந்து வாழ முடியுது. இப்போ எடுத்துக்காட்டு ஒப்பன்சியா, சப்பாத்தி கேலி பார்த்துருப்பீங்க, ஆலோ, அந்த கற்றாயல் கற்றாழை கற்றாழை பார்த்துருப்பீங்களா கீழே இந்த இருக்குது பார்த்தீங்களா இது. அப்புறம் பிரையோஃபில்லம் பார்த்துருப்பீங்க, பிகோனியா, இதெல்லாம் வந்து இந்த தாவரங்கள் இதுக்கெல்லாம் எடுத்துக்காட்டு. சதைப்பற்றுடைய அல்லது நீரை சேமித்து வைக்கக்கூடிய தாவரங்களுக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து சதை பற்றற்ற, அதாவது சதைப்பற்று இல்லாமல் இருக்கும், புரியுதுங்களா? சதைப்பற்றற்ற நீரை சேமிக்க இயலாத தாவரங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா வறட்சியை எதிர்கொண்டு தாங்கிக் கொள்ளும் தாவரங்கள். அதனால் இதுக்கு தான் பேர் என்னது, உண்மையான வறட்சி, உண்மையான, இதை அண்டர்லைன் பண்ணிக்கங்க, உண்மையான வறண்ட நிலத்தாவரங்கள் என அழைக்கப்படுவது. ஒன் மார்க்கில் கேட்கலாம், உண்மையான வறண்ட நிலத்தாவரங்கள் என அழைக்கப்படுபவை யாவை அப்படின்னு கேட்டு இந்த ஆப்ஷனில் கொடுத்தாங்கன்னா எதை சொல்லுவீங்க? இந்த சதைப்பற்றற்ற பல்லாண்டு தாவரம் தான் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் உண்மையான வறண்ட நில தாவரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? இதனுடைய வெளிப்புறம் உள்புறம் வறட்சியை வந்து எதிர்கொள்ளக்கூடிய தன்மையாக இருக்கும். இந்த தாவரத்தினுடைய வெளி அமைப்பு உள்ளமைப்பு வறட்சியை எதிர்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதேமாதிரி இந்த உலர்ந்த நிலைகளை எதிர்த்து வாழ பல தகவ அமைவுகள் இதில் பெற்றுள்ளன. புரியுதுங்களா? இப்போ எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா கேசுரினா. நீங்கள் கேசுரினா என்னது? சவுக்கு, சவுக்கு மரம். அப்புறம் வந்து நீரியம் உங்களுக்கு தெரியும், அரளி. ஜிஜிபஸ் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஜிசிபஸ் அதாவது இலந்த, அதில் பார்த்திங்கன்னா முள்ளு முள்ளாக இருக்கும் இலந்த மரத்தில். அப்புறம் வந்து அக்கேசியா வேலை மரம், கருவேல மரம் அப்படிம்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எதுக்கு எடுத்துக்காட்டு? இந்த சதைப்பற்றற்ற நீரை சேமிக்க இயலாத தாவரங்கள். இதுதான் என்னது? உண்மையான வறண்ட நில தாவரங்கள்ங்கிறது முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, இப்போ நம்ம எது பார்ப்போம்? பண்புகள், தக அமைப்புகள். தக அமைவுகள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். இப்போ தக அமைவுகள்னால் என்ன அர்த்தம்? ஃபஸ்ட்டு வந்து புற அமைப்பு பார்ப்போம், அப்புறம் உள்ளமைப்பு பார்ப்போம். புற அமைப்பில் வேர், தண்டு, இலை மூன்று பாகங்களை பார்ப்போம். இந்த வேர் தொகுப்பு நன்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குமா? ஏன்னா பா அந்த வறண்ட நில தாவரங்கள் வந்து என்னென்னா நீர் க குறைவாக இருக்கும். அப்போ மண்ணுக்கு கீழே தான் ரொம்ப ஆழத்தில் தண்ணி இருக்கும். அப்போ அந்த நீரை உறிஞ்சுவதற்கு அந்த வேர் வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். புரியுதுங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த தண்டு இருக்குது பார்த்திங்களா, தண்டு தொகுப்பினை காட்டிலும் வேர் தொகுப்பு அதிகமான வளர்ச்சி இருக்கும். வேர் தூவிகள், வேர் மூடிகள் நன்கு வளர்ச்சி அடைந்திருக்கும். புரியுதுங்களா? ஏன்னா வேர் தூவிகள் தான் என்னது? நீரை உறிஞ்சுறது. அப்போ நல்லா வேர் தூவிகள் வளர்ந்துருந்தால் தான் நீரை உறிஞ்ச முடியும். வேர் மூடிகள் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். அடுத்து தண்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்டு எப்படி இருக்கும்? கடினமானது, கட்டைத்தன்மையுடையது. புரியுதுங்களா? ஏன்னா வந்து கட்டையாக கடினமாக இருந்தால் தான் தாவரத்தில் இருக்கக்கூடிய நீர் வந்து வேகமாக ஆவியாக போகாமல் பாதுகாப்பாக நீர் உள்ளே இருக்கும். அதேமாதிரி இந்த தரைமேல் தரைகீழ் தண்டு வந்து தரைமேல் தண்டாக இருக்கலாம் அல்லது தரைகீழ் தண்டாக காணப்படலாம். புரியுங்களா? அடுத்து தண்டினுடைய அந்த புற அமைப்பில் என்ன இருக்குது வேறு? தண்டு மற்றும் இலைகளின் மேற்பரப்புகளில் வந்து மெழுகு பூச்சு. தண்டு இலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேலே அப்படி ஒரு படலம் மாதிரி தெரியும், மெழுகு பேப்பரை ஒட்டின மாதிரி இருக்கும். பார்த்துருக்கீங்களா? அந்த இந்த இந்த கேக்குலெல்லாம் ஒரு பேப்பர் ஒயிட் கலரில் வந்து ட்ரேசிங் பேப்பர்னு சொல்லுவாங்க பார்த்தியா, ட்ரேசிங் பேப்பர் மாதிரி ஒரு மெழுகு படலம் வந்து இந்த வறண்ட நில தாவரங்களுடைய தண்டு பகுதியாக இருக்கட்டும் இலை பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா மேலே அப்படி பூசின மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த சப்பாத்தி கல்லி அதில் பார்த்திங்கன்னா மேலாக அப்படி எடுத்திங்கன்னா ஒரு தோல் மாதிரி உரியும் ஒயிட் கலரில். புரியுதுங்களா? இது வந்து என்னென்னா உங்களுக்கு காணப்படுவதுடன் அடர்த்தியான தூவிகள், ஏன்னா உங்களுக்கு தூவிகள் இருக்கிறதுனால நீர் வந்து எளிதாக ஆவியாகாது. ஸோ அதனால் அந்த அமைப்பு இருக்குது. அப்புறம் இதில் சில வறண்ட நில தாவரங்களில் தண்டின் அனைத்து கணுவிடை பகுதிகளும் சதைப்பற்றுள்ளதாக இருக்கும். கணுவிடை பகுதியில் எப்படி இருக்குமா? சதைப்பற்றுள்ளதாக காணப்படும். புரியுதுங்களா? அதே மாதிரி அது எப்படி இருக்குமா? இலை வடிவ அமைப்பாக மாற்றமடைஞ்சிருக்கும். புரியுதுங்களா? ஸோ தண்டில் கணு பகுதி, அதாவது சாரி கணு கணுவிடை பகுதிகள் எப்படி இருக்குமா? இலை வடிவத்தில் மாறி இருக்குமா. ஸோ இதுக்கு பேர் இலை தொழில் தண்டு. இது வந்து ஒரு டூ மார்க்கில் கேட்பாங்க, முக்கியமானது. இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இலை தொழில் தண்டு என்றால் என்ன அப்படின்னு டூ மார்க்கில் கேட்பாங்க. சரிங்களா? எடுத்துக்காட்டு ஃபில்லோகிளாட், ஒப்பன்சியா, இது ரெண்டும் வந்து சொல்லுவாங்க. இலைத்தொழில் தண்டுன்னா ஆங்கிலத்தில் ஃபில்லோகிளாட், ஒப்பன்சியா சப்பாத்தி கிள்ளி தான் இதுக்கு எடுத்துக்காட்டு. புரியுதுங்களா? இலை மாறி அது அமைப்பு வந்து மாறி இருக்குமா. ஸோ அதனால் இலையினுடைய வேலை செய்கிறதுனால அதுக்கு பேர் இலை தொழில் தண்டு. அதிலே பதில் இருக்குது பாருங்கள். இலையின் வேலையை அந்த தண்டு செய்யுது, அதனால் அந்த இலை தொழில் தண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு சப்பாத்தி, ஒப்பன்சியா. வேறு சில தாவரங்களில் ஒன்று அல்லது அரிதாக இரண்டு கனிவிடை பகுதிகள் சதைப்பற்றுள்ள பசுமையான அமைப்பாக மாறியிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கிளாடோடு அப்படிம்பாங்க. ஆஸ்பராகஸ் அப்படிங்கிற தாவரம் உங்களுக்கு அதில் மாறியிருக்கும். அதாவது அனைத்து கணுவிடை பகுதியிலும் இலை வடிவமாக மாறி இருந்தால், சதைப்பற்றுள்ளதாக மாறி இருந்தால் அது இலைத்தொழில் தண்டு. கணுவிடை பகுதியில் ஒன்று அல்லது இரண்டு கணுவிடை பகுதியில் மட்டும் சதைப்பற்றுள்ளதாக மாறி இருந்தால் அதுக்கு பேர் என்னது? அதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க? கிளாடோடு. ரெண்டுக்கு வித்தியாசம் புரியுதுங்களா? இது வந்து நல்லா இதுவும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. கிளாடோட், ஃபில்லோ கிளாட், இந்த ரெண்டும் வந்து முக்கியமானது. புரியுதுங்களா? அடுத்து சிலவற்றில் இலை காம்பு, இலைக்காம்பு சதைப்பற்றுள்ளதாக மாறி இருக்கும். புரியுதுங்களா? சதைப்பற்றுள்ள இலை மாறி மா உருமாற்றம் அடைஞ்சிருக்கும். இது வந்து ஃபில்லோட், காம்பிலை ஃபில்லோட், அதாவது அகேஷியா மெலனோசைலானில் அந்த தாவரத்தில் இது காணப்படும். கீழே வந்து உங்களுக்கு அந்த எடுத்துக்காட்டெலாம் அந்த படத்தில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ம் அந்த இலை காம்பு வந்து எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படத்தில் தெரியுதா? இலை காம்பு அப்படியே இலை மாதிரி மாறி இருக்குதா? அப்புறம் வந்து இலையடி முட்கள் இதில் வந்து காணப்படுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்டு பகுதி, செதிலிலைகள், அந்த கிளாடோட் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அஸ்பராகஸ், இதுதான் வந்து அஸ்பராகஸ் தாவரத்தில் கிளாடோடு. அப்புறம் உங்களுக்கு சதைப்பற்றுடைய வறண்ட நில தாவரம் சப்பாத்தி கள்ளி, இதெல்லாம் வந்து ஒரு தகவ அமைப்புகளாக காணப்படுது. இது தண்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இலைகள். இலையில் வந்து என்ன தகவ அமைவு அப்படின்னு பார்ப்போம். இலைன்னு எடுத்துட்டோம்னா சூரிய ஒளி மற்றும் வெப்பத்தினை பிரதிபலிக்க உதவும் தோல் போன்றும் பளபளப்பாகவும் உள்ள இலைகள் பொதுவாக காணப்படுகிறது. இலைகள் வந்து எப்படி இருக்குமா? நல்லா பளபளபளன்னு இருக்குமா. அதாவது என்னென்னா சூரிய ஒளி பட்டால் அது ரிட்டன் போயிடுமா, பிரதிபலிக்குமா. அப்போ சூரிய ஒளி பட்டு பிரதிபலிச்சிருச்சுன்னா என்ன ஆகாது? வெப்பம் வந்து உள்ளே இறங்காது. புரியுதுங்களா? பளபளப்பாக இருக்கனால அந்த சூரிய ஒளி அதெல்லாம் உள்ளே இறங்காமல் பிரதிபலிச்சிடுது. அப்போ அது ஒரு தகவமைப்பு, அதுக்குரிய தகவமைப்பு. இப்போ வந்துங்களா அடுத்து யுஃபோர்பியா திருக்கல்லியும்பாங்க. யுஃபோர்பியா அக்கேஷியா ஜிசிபஸ், அதாவது இலந்தை, ஜிசிபஸ்னால் இலந்தை. இதே மாதிரி தாவரங்களில் இலையடி செதில்கள் என்னவா மாறுனா முட்களாக மாறிடுமா. முள்ளாக மாறிடுச்சுன்னா கொஞ்சம் அந்த நீராவி போக்கு இதெல்லாம் நடக்காமல் நீர் வந்து சேமித்து வைக்கப்படும். அப்புறம் முழு இலைகளும் சில தாவரங்களில் வந்து முழு இலையுமே என்னவா மாறுது? முள்ளாக மாறிடுது. அதுக்கு உங்களுக்கு எடுத்துக்காட்டு ஒப்பன்சியா. சப்பாத்தி கல்லில் பார்த்துருப்பீங்க. அந்த சப்பாத்தி கல்லில் முட்களாக இருக்கிறதெல்லாம் என்னது? ஆக்சுவலாக அது இலைகள். இலையை தான் என்னவா மாறிடுச்சு? முள்ளாக மாறிடுச்சு. சில இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இலைகள் வந்து செதில்களாகவோ அல்லது மற்ற மாற்றூர் அமைப்புடையதாகவோ மாறிடும். புரியுதுங்களா? ஏன் இலையாக இருந்தால் தான் பிரச்சனை. ஏன்னா நீராவி போக்கு அதிகமாக நடந்து இருக்கிற நீர் பூரா ஆவியாக போயிடும். அப்போ இலையெல்லாம் என்னவா மாறி இந்த மாதிரி முட்களாகவோ அல்லது செதில்களாகவோ மாறிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தது புற அமைப்பு, தகவ அமைப்புலாம் பார்த்தோம். இப்போ வந்து பார்க்க போகிறது உங்களுக்கு உள்ளமைப்பில் என்ன தகவமைப்பு இருக்குது, அதனுடைய உள்ளமைப்பில் தகவமைப்புகள். நம்ம உள்ளமைப்பு அப்படின்னா என்ன சொல்லியிருக்கோம் உங்களுக்கு? ஏற்கனவே தண்டு பார்த்தோம், இதில் நீர்வாழ் தாவரங்களை பார்த்தோம். இங்கே வந்து பார்க்குறது என்ன அப்படின்னு பார்ப்போம். இதில் நீராவி போக்கின் காரணமாக நீர் இழப்பினை தடுப்பதற்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த படத்தில் கீழே கொடுத்துருக்காங்க பார்த்திங்கன்னா இலை. அதாவது என்னென்னா உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கிறது வந்து இலையினுடைய உள்ளமைப்பு. உள்ளமைப்பில் எது கொடுத்துருக்காங்க? இலை. இந்த இலையில் வந்து பார்த்திங்கன்னா நீர் நீராவி போக்கு எங்கே நடக்குது? இலையில் தான் நடக்குது. அப்போ அந்த நீராவி போக்கின் காரணமாக நீர் வந்து இழந்து போகும், நீர் வந்து வெளியே போகும். அதை தடுக்கிறதுக்கு இந்த புறத்தோலுடன் பல்ல தடுத்த கியூட்டிக்கல் காணப்படுது. இந்த கியூட்டிக்கல் வந்து என்ன இருக்குமா, இங்கே படத்தில் காமிச்சிருக்காங்க பார்த்தியா, தடிமனாக இருக்குது பார்த்தீங்களா? அப்போ நீராவி போக்கு என்ன செய்ய முடியாது, வெளியில் போகிறது தடைபட்டுரும். அப்புறம் இந்த ஸ்க்ளீரன்கைமா, புறத்தோல் அடித்தோல் என்னது ஸ்க்ளீரன்கைமா இருக்கும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடியில் இருக்கிறது என்னது ஸ்க்ளீரன்கைமா. அது வந்து என்னது ஒரு தாங்கு சக்தி உடையது, தாவரத்துக்கு தாங்கு சக்தி உடையது, நீராவி போக்கை தடுத்துருது. அப்புறம் அதுக்கடுத்து என்ன இருக்குது உங்களுக்கு? உட்குழிந்த குழிகளில் தூவிகளுடன் கூடிய உட்குழிந்த இலைத்துளைகள். இலைத்துளைகள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே இலைத்துளைகள் அப்படிங்கிறது எங்கே இருக்குது பாருங்கள். இலைத்துளைகள் அப்படிங்கிறது இதுதான் இலைத்துளை. இது இதுதான் இலைத்துளை. இது எப்படி இருக்குது? உள்ள குழி மாதிரி உள்ளே போயிடுச்சா? ஸோ உள்குழி, இந்த குழிகளில் அந்த இலைத்துளைகள் இருக்கும். புரியுதுங்களா? அது கீழ்ப்புறத்தோலில் மட்டும்தான் இருக்கும். இங்கே மேல் புறத்தோலில் அந்த இலைத்துளை இருக்காது, இங்கே மட்டும்தான் இருக்கும். அப்போ அந்த நீராவி போக்கு மேலே வந்து நடக்கிறது தடைபட்டு கீழே மட்டும்தான் நடக்கும், அது குறையுது. அப்புறம் இரவில் திறக்கும் வகையான இலைத்துளைகள் சதைப்பற்றுள்ள தாவரங்களில் காணப்படுகிறது. பொதுவாக வந்து இலைத்துளைகள் வந்து பகலில் திறந்திருக்கும், மற்ற தாவரங்களில் பகலில் திறந்திருக்கும். பகலில் வந்து இலைத்துளைகள் வழியாக நீராவி போக்கு நடக்கும். ஆனால் இந்த வறண்ட நில தாவரங்களில் மட்டும் பார்த்திங்கன்னா இந்த சதைப்பற்றுள்ள தாவரங்களில் இலைத்துளைகள் எப்போ தான் திறந்திருக்குமா? இரவில் திறந்திருக்கும். இரவில் திறந்திருக்கிறப்ப நீராவி போக்கு குறையும். ஏன்னா சூரிய ஒளி இல்லை இல்லை சூரிய ஒளி அதிகமாக இருந்தால் சூரியனுடைய ஒளி வெப்பம் இதெல்லாம் அதிகமான நீராவி போக்கு வேகமாக நடக்கும். இது இல்லாதனால நைட் நேரம் குறைவாக நடக்குது. அப்போ இது ஒரு தகவமைப்பு தான், அந்த தாவரங்களுக்கு ஒரு தகவமைப்பு. அப்புறம் அந்த கற்றை உறை கொண்ட பல்லடுக்கு கொண்ட வாஸ்குலார் தொகுப்புகள் நன்கு வளர்ச்சி அடைந்திருக்குது. வாஸ்குலார் தொகுப்புன்னு என்ன அர்த்தம்? சைலம், புளோயம். அந்த சைலம் நீரை உறிஞ்சுறது, நீரை கடத்துறது சைலம் தானே. ஸோ அந்த நீரை கடத்துகிற சைலமும் உணவை கடத்தக்கூடிய புளோயம் அது ரெண்டும் சேர்ந்து தான் வாஸ்குலார் கற்றை அப்படிம்பாங்க. இந்த வாஸ்குலார் தொகுப்பு வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்குது அப்படிங்கிறாங்க. அப்புறம் இலையிடை திசு. இதில் வந்து இலையிடை திசுன்னு எது? இந்த இருக்குது பார்த்தீங்களா? அந்த மேல் புறத்தோல் கீழ்ப்புறத்தோல் ரெண்டுக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த திசு தான் என்னது? இலையிடை திசு அப்படிம்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான செல்கள் இருக்குது, நல்லா வேறுபாடு அடைஞ்ச. ஒன்று பாலிசைடு, இன்னொன்று என்னது? பாஞ்சு திசு அப்படிம்பாங்க. மேலே இருக்குது பாலிசைடு பரங்கிமா, கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சு பரங்கிமா. ஸோ இந்த ரெண்டு வகையான திசுக்கள் வந்து வேறுபாடு அடைந்து நன்றாக இதில் காணப்படும். ஆனால் நீர்வாழ் தாவரங்கள் அப்படி இருக்காது. புரியுதுங்களா? நீர்வாழ் தாவரத்தில் எது இல்லையோ அது இங்கே இருக்கும், இங்கே இருக்கிறது அங்கே இருக்காது. அதான் வந்து மெயின் வித்தியாசமாக பார்த்துக்கலாம் நீங்கள். சரிங்களா? சரி, இப்போ அடுத்து இந்த சதைப்பற்றுள்ள தாவரங்களில் தண்டு பகுதின்னு எடுத்துட்டோம்னா நீர் சேமிக்கும் திசுக்களை பெற்ற பகுதியாக காணப்படுகிறது. தண்டு பகுதி நீர் சேமிக்கும் திசுக்கள் வந்து அதில் இருக்குமா? தண்டில் வந்து நீரை சேமித்து வைக்கக்கூடிய திசுக்கள் வந்து அங்கே காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ இது வந்து என்னென்னா உங்களுக்கு வறண்ட நில தாவர இது தாவரம். உங்களுக்கு எது எந்த தாவரத்தை கொடுத்துருக்காங்க?
ஒரு தாவரத்தினுடைய இலை, அதாவது அரளி இலை, அதனுடைய குறுக்கு வெட்டு தோற்றம் கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பெப்பரோமியா, இது வந்து ஒரு இலை. பார்த்தீங்களா? இதில் நீர் சேமிக்கும் செல்கள் இருக்கா? பாலிசைடு பாஞ்சு செல்கள் இருக்குது. இது வந்து கீழ்ப்புறத்தோல், இது வந்து மேல்புறத்தோல். அப்போ இந்த பாலிசைடு பாஞ்சு இதெல்லாம் வேறுபாடு நல்லாக இருக்குது அப்படிங்கிறது பார்த்துக்குங்க. புரியுங்களா? சரி, இது உங்களுக்கு என்னது? உங்களுக்கு வறண்ட நில தாவரங்களுடைய புற மற்றும் உள்ளமைப்பில் இருக்கக்கூடிய தகவமைப்புகள். இப்போ இதில் கடைசியாக பார்க்க போகிறது ஒன்று என்னது? வாழ்வியல் தகவமைப்புகள். அதுவா அதாவது என்னென்னா பெரும்பாலான வாழ்வியல் நிகழ்வுகள் நீராவி போக்கினை குறைக்கின்ற வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதுதான் நீராவி போக்கு. இந்த எல்லா தகவமைப்பு, உள்ளமைப்பு, வெளியமைப்பு எல்லாமே நீராவி போக்கு குறையணும். ஏன்னா நீர் வந்து வெளியேறதை தடுக்கணும். அதுதான் இதில் முக்கியமானது. அப்புறம் அந்த வாழ்க்கை சுழற்சி வந்து குறுகிய காலத்தில் முடித்து கொள்ளக்கூடியது. இது ஒரு முக்கியமானது வாழ்வியல் தகவமைப்புகள் அப்படிங்கிறது. ஸ்டூடெண்ட்ஸ், இதோட வறண்ட நில தாவரங்கள் பற்றி இது வரைக்கும் பார்த்தோம். அதனுடைய புற அமைப்பில் என்ன தகவமைப்புகள் இருக்குது, உள்ளமைப்பில் என்ன தகவமைப்புகள் பெற்றிருக்குது, அதுக்கு எடுத்துக்காட்டான சில தாவரங்கள்லாம் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நம்ம வளநில தாவரங்களை பற்றி பார்ப்போம். இது வரைக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much students.